வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் அந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, புனுகுடைய வசியத்தன்மையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் ரொம்ப பிடித்தமானது வந்து புனுகு. அந்த புனுகு அவங்க வந்து நெற்றியில் சாத்தி உடல் முழுவதும் சாத்துறதுனால வந்து அவங்களுக்கு அதீத வசியத்தன்மை. புனுகு வந்து அந்த இரு தெய்வங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. இந்த புனுகை வந்து நம்மளுடைய நெற்றியில் வந்து மோதிர விரலால் வைக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து அதீதமான ஜனவசியம், திரிவசியம், தொழில் வசியம் போன்ற வசியத்தன்மை வந்து அதீதமாக அந்த புனுகிற்கு இருக்கும். இதை நம்ம நெற்றியில் வச்சுட்டு அதுக்கு மேலே குங்குமம், நமக்கு பிடித்த ஒரு பொருட்களை நெற்றியில் வச்சுக்கலாம். அப்படி வைக்கிறதுனால வந்து அந்த புனுகிற்கு அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை வந்து அதீதமாக இருக்கும். புனுகியுடைய தன்மையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. மேலும் ஒவ்வொரு தகவல்களையும் வசியத்தன்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.